வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் குரு மணிகண்டன். இந்த ஜோதிட ஃபீல்டில் இருபது வருஷமாக இருக்கோம். முதல்ல Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஜோதிட தகவல், அதாவது உங்களுடைய சொந்த ஜாதகத்துக்கு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட எந்த தகவல் வேணாலும் கீழே வந்து நம்ம நம்பர் போயிட்டுருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். அது இல்லாமல் ஜோதிட வகுப்பு எடுக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்ம ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம். திருமண புள்ளி திருமண லக்னம், தொழில் புள்ளி தொழில் லக்னம்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம். அதில் எந்த தேதி, எந்த அந்தரம், எந்த தசை, எந்த புத்தியில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி எந்த வயசுலேருந்து தொழில் சரியான முறையில் அமையுங்கிறத சொல்ல முடியும்னு சொல்லி வகுப்பு எடுக்கிறோம். இந்த வகுப்பில் எல்லோரும் கலந்துக்குங்க, பயன்பெறுங்க. அதே மாதிரி உங்களுடைய எல்லா ஜோதிட சந்தேகங்களுக்கும் கீழே என்னுடைய நம்பர் போயிட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் ஜாதகம் பார்க்கப்படும். குருவே நமக, குருவே நமக, குருவே நமக. ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக, ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக, ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக. நவகிரகங்கள் நற்துணையாக, உபகிரகங்கள் உற்ற துணையாக, அதிதேவதைகள் ஆசீர்வாதம் செய்ய அனைவருக்கும் எல்லாம் நலமும் வளமும் கிடைக்கட்டுன்னு சொல்லி இப்போ வாங்க பன்னெண்டு ராசிக்குள்ளே தை மாதத்துக்கு கோச்சார பிரகாரம் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகிற தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதுவரை இருந்ததை காட்டிலும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். மார்கழியை கடந்தால் தை அப்படிங்கிற மாதிரி இப்போ மார்கழியில் மனம் சங்கடப்பட்டு கொண்டு இருந்த இருக்கும், தையில் அந்த தளர்வு மாறும். அப்போ அந்த தளர்வு மாறுறப்போ உங்களுக்கு உங்களுக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது. அதாவது வீட்டில் வயதிற்கு முதிர்ந்தவர்கள், அதாவது சித்தர்கள், சுவாமிகள், இவர்களுடைய ஆசீர்வாதமெல்லாம் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய சுகஸ்தானங்கிற அந்த நாலாம் வீட்டுக்கும் குரு தான் அதிபதி, அவரும் பலப்படுவார். அந்த நாலாம் வீடும் பலப்படும். அப்போ அந்த நாலாம் வீடு பலப்படுறப்போ உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு வரும். உடலில் ஏதாவது தலையில் பார்த்தீங்கன்னா தலையில் ஏதாவது ஸ்கின் அலர்ஜி, தலையில் வந்து ஏதாவது ஒரு அலர்ஜி வரக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்புல இருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை வரும். குடும்பத்தில் ஒற்றுமை வேணும். அதே மாதிரி குடும்பத்தில் ஒற்றுமை வர்றதுக்கு உண்டான இந்த ஆசீர்வாதங்களெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அப்போது குழந்தைகள் விஷயத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் குழந்தைகள் படிப்பு விஷயமா இப்போ புதிய தீர்மா, அதாவது புதிய முடிவெல்லாம் எடுப்பீங்க படிப்பு விஷயத்துக்காக. வேறு ஸ்கூல் மாற்றுறது, வேறு ஊர் மாற்றுறது, இல்லை அத்தை வீட்டில் கொண்டு போய் தங்க வச்சு படிக்கலாம், இல்லை பாட்டி வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வரலாம் அப்படிங்கிற முடிவெல்லாம் இந்த தை மாதம் வர மாதிரி இருக்கும் தனுசு ராசிக்கு. அப்போ அந்த தை மாதத்தில் பல முடிவுகள் எடுப்பீங்க. முடிவுகளுக்காக ஒதுக்கப்பட்ட மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி வே செய்கிற வேலையில் இஷ்டமே இருக்காது, இருந்தாலும் அந்த வேலையை செய்வீங்க. இப்போவே பழைய அதாவது ரெண்டு மூணு இடங்களுக்கு மாறி வேலை செஞ்சது ஒரு வேலை தான் இருப்பீங்க. கம்பெனியில் வேலை செஞ்சாலும் சரி, அரசாங்க வேலையே செஞ்சாலும் அப்புறம் அதாவது வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர்னு ரெண்டு மூணு டிரான்ஸ்ஃபர் வாங்கினீங்களா இருப்பீங்க. அதுக்கெல்லாம் ஒரு ஆணித்தரமான முழு விஷயத்தை ஒரே இடத்துல உறுதியான விஷயமாக எடுத்து தரக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கும். அப்போது தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்கிறது உங்களுக்கு கண்டிப்பாலும் இந்த தை மாதம் பிறக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்டித்தரும். அப்போது இந்த தை மாதத்துக்கு உண்டான பலனில் பார்த்தீங்கன்னா தாய் தந்தையரை வந்து நம்ம கவனமாக பார்த்துக்கணும். தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கிய நிலைமையை வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அந்த ப்ரெஷரு சுகரெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சரியான முறையில் மருந்து மாத்திரையெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு வரணும். அதே மாதிரி நண்பர்களால் ஏதாவது ஒரு பண இழப்பு வரும், அதில் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். யாருக்கும் ஜாமீன் நின்று பணம் வாங்கி தரக்கூடாது. அதே மாதிரி வண்டி வாகனங்களுக்கு நீங்கள் யாருக்காவது ஜாமீன் நின்று பணம் வாங்கி தந்தால் அந்த வண்டி வாகன கடன் நீங்கள் அடைக்க வேண்டியது மாதிரி வந்துடும். அப்போது அந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் வட்டி கொடுக்குற இடத்துல எல்லாம் பணம் வாங்கி கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கிக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறையான கடன் வரும். அதில் இல்லாதவங்க இந்த மாதிரி முறையெல்லாம் கையாளுவீங்க. இதிலிருந்து முடிஞ்ச வரைக்கும் வெளியில் வந்துடுங்க, இந்த விஷயத்துக்கு பங்கெடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போது குடும்ப சுமைகளை நாம் வந்து கடக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் இருக்கும். இந்த தை மாதத்தை நீங்கள் வந்து ஒரு தெய்வ வழிபாட்டு மூலியமாகவும் வந்து அப்படியே சமாதானமாக கொண்டு போய்க்கணும். அப்போது உங்களுக்கு தகுந்த தெய்வம் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது கருப்பண்ண சுவாமி வழிபாடு, அதாவது சங்கிலி கருப்பன்னு சொல்லக்கூடிய கருப்பண்ண சுவாமி வழிபாடு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதேஸ்வர மலைக்கு போயிட்டு வர்றது சிறப்பை தரும். அதாவது மாதேஸ்வர மலைன்னு சொல்லுவாங்க கர்நாடக மாநிலம். மாதேஸ்வர மலையில் போயிட்டு தெய்வத்தை கும்பிட்றதும் கருப்பண்ண சுவாமி வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை தரும். வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.